தொடர்ச்சியாக உயரும் தங்கம் விலை, இன்றைய ரேட் என்ன தெரியுமா? சென்னையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்வோம். நவம்பர் மாதம் தொடங்கியது முதல் தங்கம் விலை சற்று ஏற்ற இறக்கத்துடன் இருந்து வரும் நிலையில் இன்று தங்க விலை தொடர்ந்து நான்காவது நாளாக மீண்டும் அதிகரித்துள்ளது. நேற்று நவம்பர் இருபதாம் தேதி இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராம் ரூபாய் ஐம்பது அதிகரித்து ரூபாய் ஏழாயிரத்தி நூற்றி பதினைந்துக்கும், ஒரு சவரன் ரூபாய் நானூறு அதிகரித்து ரூபாய் ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் இன்று நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராம் ரூபாய் முப்பது அதிகரித்து ரூபாய் ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தைந்துக்கும், ஒரு சவரன் ரூபாய் இருநூத்தி நாற்பது அதிகரித்து ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி அறுபதுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோன்று பதினெட்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் இருபது அதிகரித்து ஒரு கிராம் ரூபாய் ஐயாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுக்கும், ஒரு சவரன் ரூபாய் நூற்றி அறுபது அதிகரித்து ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி இருபதுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையில் எந்த மாற்றமும் இல்லாமல் ஒரு கிராம் ரூபாய் நூற்றி ஒன்றுக்கும் ஒரு கிலோ வெள்ளி ரூபாய் ஒரு லட்சத்தி ஆயிரத்திற்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.